அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலாக நாம் இன்று இணைந்திருப்பது எமது வாகரை விவசாய போதனாசிரியர் பிரபா அவர்களுடன். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
திண்ம கூட்டல் தயாரிப்பது பற்றி நாம் ஏற்கனவே முந்தைய வீடியோவில் பார்த்தோம். தற்போது நாம் பார்க்க இருப்பது திரவ கூட்டல் தயாரித்தல். அந்த வகையில் மண்புழு உரத்தை தயாரிப்பது எவ்வாறு என்ற ஒரு விளக்கத்தை அவரிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். உண்மையிலேயே மண்புழு என்பது விவசாயத்தில் ஒரு தங்கமாக கருதப்படுகிறது. அந்த அளவு ஒரு மிகவும் போசணை மிக்க ஒரு கூட்டுறவை தரக்கூடியதுதான் இந்த மண்புழு உரம் என்பது. இந்த மண்புழு உரம் ஆஹ் திண்மமாகவும் திரவமாகவும் பெறக்கூடியதாக இருக்கின்றது. இரண்டு வகைகளையும் இந்த தொகுதியில் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும்.
ஆறாது.
அண்ணா, இந்த மண்புழு உரம் திரவமாக தயாரிப்பது எப்படி சொல்லுங்க.
இங்கே நாங்கள் மிகவும் மிகவும் மிக முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்கின்றோம். மண்புழு உண்மையிலே இந்த எங்களுடைய அதாவது மிகவும் பசலை அதாவது விரைவாக கொடுக்கக்கூடிய ஒரு திரவத்தை நாங்கள் தயாரிக்கின்றோம். அதுதான் இங்கே மண்புழு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று ரெண்டு மூன்று வகையான பாத்திரங்களை நாங்கள் வைத்திருக்கின்றோம். முதலாவது பாத்திரத்தில் நாங்கள் நீர் விட்டிருக்கின்றோம்.
ம்
இந்த நீர் படி நாங்கள் இந்த துவார துவாரம் ஒன்று வச்சு அதனூடாக ஒரு துணி ஒன்று வச்சு
இந்த நீர் செல்வதற்காக இந்த துவாரத்தினூடாக ஒரு துணி ஒன்றை வைத்து நீர் அனுப்பிக்கிறீங்க.
வைத்திருக்கின்றோம். நீர் சொட்டு சொட்டாக இந்த ஊடகத்தை சொல்வது. அடுத்த படையை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நாங்கள் பாருங்கள் இந்த மண்புழு, இந்த பாருங்கள் மண்புழு அடங்கிய ஊடகத்தை விட்டிருக்கின்றோம்.
மண்புழு.
இந்த மண்புழு அடங்கிய பாத்திர
இந்த மண்புழு அடங்கிய ஊடகத்தில் நீங்க சாணமும் சேர்த்திருக்கிறதுக்கு அது ஏன்?
ஆமாம் ஆம் இங்கே இந்த பாத்திரத்திலும் ஒரு துவாரம் இருக்கின்றது.
ஆ
இந்த துவாரத்துக்கு மேல்படையாக இந்த துவாரத்துக்கு மேற்படையாக பெரிய பெருங்கற்கள் பெருங்கற்கள் அதாவது செங்கற் துண்டுகள் இட்டிருக்கின்றோம்.
ம்
அதன் மேலே சிறு செங்கற் துண்டு இருக்கின்றோம்.
ம்
அதுக்கு மேல் பெருமணல், அதற்கு மேல் சிறுமணல் போட்டிருக்கின்றோம். காரணம் என்னவென்று சொன்னால் இங்கே நீர் வந்து விரைவாக செல்லாமல் அந்த மண்புழு இடப்பட்ட திரவம் ஊற ஊறப்பட்டு வடிகட்டப்பட்ட திரவத்தை பெறுவதற்காக அதன் மேற்பாடு தான் நாங்கள் மண்புழு மண்புழு அடங்கிய கூட்டு திரவத்தை கூட்டு பசலையை நாங்கள் இங்கே போட்டிருக்கின்றோம்.
ம்
கூட போட்டிருக்கின்றோம் இந்த போட்டிருக்கின்றோம். சரியானே? இதனூடாக இது வடிகட்டப்பட்டு எங்களுக்கு இந்த திரவம் இங்கே கிடைக்கின்றது. இங்கே பாருங்க,
இது மூன்று பகுதிகளாக காணப்படுகிறது.
ஆ
இந்த கீழே நீங்க எடுக்கிறது அந்த மண்புழு உரம் அடங்கின திரவம்.
ஆ திரவம் மண்புழு அடங்கின திரவம்.
இது கிட்டத்தட்ட சொல்ல போனா ஒரு சேலைன் மாதிரியான ஒன்று, விரைவாக தாவரங்களால ஒரு அகத்துறிஞ்சக்கூடியதா இருக்கு.
ஆம், ஒரு சி விரைவாக தாவரங்களால் இங்கே நான் ஏன் இந்த போத்தலில் எடுக்கப்பட்டு காட்டப்படுகிறது? இங்கே இந்த போத்தல் ஒரு கால் ஏக்கருக்கு போதுமான திரவ பொருள், எங்கள் பைச்சைக்கு தேவையான கால் ஏக்கர் வீட்டு தோட்டத்துக்கு தேவையான ஒரு திரவ பசலையாக இருக்கின்றது.
அவ்வாறென்றால் இதை நம்ம இந்த இதுல இருந்து எடுத்ததை நேரடியாக பயன்படுத்தாமல் நீருடன் கலந்து
நீருடன் கலந்து, அதாவது இதுல வந்து நாங்க ஒரு முன்னூற்றி ஐம்பது எம்எல் எடுத்தோம் நீர் வந்து பதினாறு லிட்டர் நீர்ல விட்டு கரைச்சி நாங்கள் பயிற்சிக்கு பயன்படுத்தினால் மிகவும் செறிவாக எங்களோட பயிற்சியை இருக்கு.
இங்கு கூறப்பட்ட விடயம் முன்னூத்தி ஐம்பது மில்லி லிட்டருக்கு தான் பதினாறு லிட்டர் நீரில் கலந்து பயிர்களுக்கு பாய்ப்பது என்பது அதனை விவசாயிகள் நன்கு புரிய வேண்டும். ஏனென்றால் அந்த முன்னூற்றி ஐம்பது மில்லி லிட்டரை நீங்கள் நேரடியாக பயன்படுத்தும் போது தாவரத்துக்கு பாதிப்பு ஏற்படும். அந்த வகையில் அதை ஐதாக்குவதற்காக பதினாறு லிட்டர் நீரில் சேர்த்து பயிர்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றது என்பதை எமது சக விவசாய போதனாசிரியரால் கூறப்பட்டது.
ஆஹ் நீங்க கேட்டது போல இங்கே
அடுத்த தொகுதி தாங்கி முறையில் இந்த மண்புழுக்களை பயன்படுத்த அடுத்த தொகுதியாக பிளாஸ்டிக் தொட்டி முறை என்று காணப்படுகின்றது. இந்த தாங்கி முறையில் இவ்வாறான ஒரு அமைப்பு ஒன்று செய்திருக்கின்றார். மண்ணாலான ஒரு கூடாரம்
களி மண் களியான களி கூட ஒன்று வச்சிருக்கின்றோம்,
தொட்டி ஒன்று மாதிரி ஒன்று நீங்கள் தயாரித்து அதுக்குள்ள ஊடகத்தையும் போட்டு மேலால ஈர சாக்கால மூடி இந்த இது ஊடகம் எவ்வாறு தயாரிக்கப்பட்டிருக்கு?
மூடி இருக்கின்றோம். ஆ இங்கு நாங்கள் எங்களுக்கு கிடைக்கப்படுகின்ற வளங்கள் மிகவும் எளிதாக எடுக்கக்கூடிய இடத்துல எடுக்கக்கூடிய கல் களிமண்ணதை பயன்படுத்தி இருக்கின்றோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இங்கே பாருங்க, படை படையாக நாங்கள் இருக்கின்றோம். இங்கும் நாங்கள் இதுக்கு போன்ற இது இட்டது போன்று கீழுக்கு பெருங்கற்கள், அதாவது செங்கற் துண்டுகளை இட்டிருக்கின்றோம். அதுக்கு மேலாக பச்சை இலைவகைகளை இட்டிருக்கின்றோம். அதுக்கு மேலாக காஞ்ச இலைவகைகள் சருகுகள் போட்டிருக்கின்றோம். அதுக்கு மேற்படையாக எங்களுக்கு நீரை தேக்கி வைக்கக்கூடிய தும்பு தூளும் போட்டிருக்கின்றோம். காரணம் என்ன, மண்புழு மிக விரைவாக உக்கல் அடைவதற்காக, அந்த அதாவது அந்த ஈர அந்த ஈர ஈரலிப்பு தேக்கி வைக்கிறதுக்காக போட்டு அதுக்கு மேல் நாங்கள் மாட்டு சாணத்தை இட்டிருக்கின்றோம். அதன்
இந்த மாட்டு சாணம் என்பது இந்த மண்புழுக்கான தேவையான அந்த உணவை வழங்குவதற்காகத்தான் இந்த மாட்டு சாணம் பயன்படுத்தப்படும் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். அடுத்து இந்த மாட்டு சாணத்தில் நைதரசன் காணப்படுகின்றது. இது இந்த மண்புழுவின் தொழிற்பாட்டை கூட்டுவதற்கு ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அதே போன்று ஈரப்பதம் என்பது இந்த மண்புழுவின் வளர்ச்சியில் முக்கியமான ஒன்றாக இருப்பதாக கூறப்படுகின்றது.
அதன் மேற்பாடு தான் நாங்கள் மண்புழு எடுக்க மண்புழுவை மண்புழு அடங்கிய கூட்டு பசலை நாங்கள் இங்கே எடுத்து போட்டிருக்கின்றோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே பாருங்கன்னா இங்கே பா
விவசாயத்தில் மண்புழு என்பது ஒரு தோழன் என்று சொல்வார்கள். அதே போன்று எமது சக விவசாய போதனாசிரியர் மண்புழுவை சிறு பிள்ளைகளுடன் விளையாடுவது போன்று தனது கைகளால் கொண்டு கையாளுகின்றார்.
மண்புழு தோலம் இந்த விட்டிருக்கணும். அதன் பிற்பாடு பச்சை சாணத்தை கரைச்சி கூழாக கரைச்சி இதன் மேல் ஊற்றப்பட்டு இந்த நாங்கள் சாக்கையும் போட்டிருக்கின்றோம். இது ஒரு முறை. இன்னும் ஒரு முறை நீங்க கூறியது போன்று இந்த பிளாஸ்டிக் முறை. இந்த முறையை நாங்கள் விவசாயிகள் அவர்களுடைய வசதிக்கேற்ப இந்த சிறு பெருமானம் வந்து நாங்கள் இதுக்கு ஒரு செலவு செலுத்தப்பட்டது ஏழாயிரம் ரூபாய். இந்த பரலை வாங்கி நாங்கள் இதுக்கு இதே மாதிரி ஊடகங்களை போட்டு தயாரிச்சுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா திரவம் சொட்டு சொட்டா வடிக்கின்றது. அது மாத்திரமில்லை, இங்கே அந்த பசலையும் பயன்படுத்தலாம். இனி திரவமும் எங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றது.
அது கிராமியப்புறங்களுக்கு இலகுவாக இருக்கும். ஏனெனில் அங்கே மண் காணப்படுகின்றது. அந்த மண்ணை கொண்டு இவ்வாறான தாங்கிகளை அமைத்துக் கொள்ளலாம். என்றாலும் நகர்ப்புறங்கள் என்பதில் இவ்வாறான பிளாஸ்டிக் கொள்கலங்களை பயன்படுத்தி இந்த மண்புழுவை தயாரிக்கலாம் என்பதற்காக இன்னும் ஒரு செயற்பாடாக இந்த மண்புழு இவ்வாறு காணப்படுகின்றது.
எவ்வாறு எடுப்பது என்பது பற்றி உங்களுக்கு ஒரு சந்தேகமா இருக்கும். நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால் இங்கே மண்புழுக்களை செறிவாக ஆக்க வேண்டும். எவ்வாறு செறிவாக்க வேண்டும் என்றால் அந்த பகுதியில் இதுல மூன்றில ஒரு பகுதியை ஈரநிலைப்படுத்தி மூன்று ரெண்டு பகுதியை நாங்கள் காய விட வேண்டும். அவ்வாறு காய விட்ட விடுவதன் காரணம் என்னன்னு சொன்னால் அங்கிருக்கின்ற மண்புழுக்கள் அனைத்தும் இந்த ஈரத்தை நோ ஈரத்தை நோக்கி வரும். ஈரத்தை நோக்கி வந்ததன் பிற்பாடு நாங்கள் அங்கு காய காய்ஞ்சதன் பிற்பாடு அந்த மண் அந்த அந்த கூட்டு பசலை கலந்த பசலை கூட்டு பசலை அடங்கிய மண் வகையை எடுத்து அரித்து எடுத்து நாங்கள் பயிருக்கு பயன்படுத்தலாம். ஆகவே எங்கள் மண்புழு செறிவான இடத்துக்கு வந்துடும், ஈரப்படுத்தப்பட்ட இடத்துக்கு வந்துடும். அங்கே காய்ந்த நிலைமையிலே மண்புழு இருக்காது. ஆகவே நாங்கள் பயிற்சிக்கு பயன்படுத்தலாம்.
விவசாயிகளுக்கு இது ஒரு முக்கியமான விடயம். ஏனென்றால் ஆஹ் இங்கு இந்த தொடர்ந்து பயிற்சிகை என்பது கண்டினியூஸாக தொடர்ச்சியாக செய்யப்படுகின்ற ஒன்றாக இருக்கும். அந்த நேரத்தில் இந்த எனக்கு முழந்த ஒரு சந்தேகம், எவ்வாறு இந்த மண்புழு உரத்தை எடுப்பார்கள் என்று. அதற்கு அண்ணாவே சொல்லிவிட்டார், அந்த ஈரப்பதனை நாம் பயன்படுத்துவதனூடாக வேறு பிரித்து எடுக்கலாம் என்று, மூணு பகுதிகளாக பிரித்து எடுக்கலாம் என்று. அவ்வாறு எடுத்த கூட்டு பசலை மண்புழு உரமே இது.
இந்த இதனூடாக காய வைத்து எடுக்கப்பட்ட மண் புழு உரம், அதாவது மண்புழு உரம் பயிர்களுக்கு விடலாம்.
இதை நேரடியாக பயிர்களுக்கு இடுவதனூடாக அதிகளவான போசணையை பெறக்கூடியதாக இருப்பதன் காரணமாக தாவரங்களிலிருந்து அதிகளவு விளைச்சலை பெறக்கூடியதான ஒரு சிறந்த ஒரு முறையை எமது வாகரை விவசாய போதனாசிரியர் கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் விவசாய கண்காட்சியில் தனக்கு ஏற்ற ஒரு துறையாக தெரிவு செய்து இதை சிறப்பான முறையில் செய்து காட்டியுள்ளார். அந்த வகையில் நான் பிரபான் அவர்களுக்கு நன்றியை தெரிவிப்பதுடன்
அது மாத்திரமில்லை, நீங்க கூறியது கொண்டு இது பயிற்சிக்கு மாத்திரமில்லை, மிகவும் லாபகரமான தொழிலுமாக இருக்கின்றது. ஒரு கிலோ மண்புழுவின் விலை தற்பொழுது ஐயாயிரம் ரூபாய் இருக்கின்றது. விவசாயிகள் லாப நோக்கம் கருதி செயற்படுமானால் அவங்களுடைய பயிற்சியையும் திறம்பட செய்து வருமானத்தையும் எடுத்து அதே போன்று இதில் விற்று இந்த மண்புழு உரத்தையும் விற்று வருமானத்தை எடுக்கலாம் என்று கூறிக்கொள்கின்றேன்.
விடயம், விவசாயி என்பது தனி பயிற்சிகை மூலமாக மாத்திரம் தங்களது வருமானத்தை பெறுபவர்கள் அல்ல, அவர்களுக்கு இன்னும் ஒரு வருமானத்தை பெறுவதற்கான ஒரு துறையை இந்த மண்புழு உரம் தயாரிப்பது என்பது. ஏனென்றால் ஒரு மண்புழு தொகுதியை வாங்குவதற்கு பதினையாயிரம் ரூபாயை செலவழிக்க வேண்டியுள்ளது. அந்த தொகுதியை தானே உற்பத்தி செய்து அந்த விவசாயியால் வழங்கக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு வழங்கும் போது இலகுவாக பதினையாயிரம் ரூபாவை தனது வருமானமாக பெறக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதே போன்று இந்த முன்னூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் என்ற உரத்துக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு விலை காணப்படும். எவ்வளவு காணப்படும்?
கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் விற்கக்கூடிய நிலைமைக்கு இந்த மண்புழு உர உரம், அதாவது திரவம், திரவத்தை நாங்கள் விற்கலாம்.
ஆயிரம் ரூபாய்க்கு முன்னூத்தி ஐம்பது மில்லி மண்புழு உரத்தை வழங்குகின்றோம் என்றால் அதுவும் ஒரு விவசாயிக்கான ஒரு வருமானத்தை தரக்கூடிய ஒரு துறையாக இருக்கின்றது. உண்மையிலேயே இங்கு இந்த கண்காட்சியை பார்வையிட வந்த பாடசாலை மாணவர்கள் கூட ஒரு வியந்து பார்க்கும் ஒரு தொகுதியாகத்தான் இந்த மண்புழு உரம் தயாரிக்கும் தொகுதி காணப்படுகின்றது. அந்த வகையில் இந்த செயற்பாட்டை ஏதாவது மேலதிகமாக சொல்வதற்கு இருக்கின்றதா?
ஆஹ் மேலதிகமாக செயற்படுவதற்கு இல்லை. இங்கே இதுதான் நாங்கள் மிக- மிகவும் அஹ், எங்களை மண் நீங்கள் சொல்லக்கூடியது போன்று மண்புழு எமது விவசாயிகளின் தோழன். இதனை நாங்கள் அஹ், அழிய விடாமல் அஹ், எங்களை பயிற்சிக்கு பயன்படுத்துமாறு நாங்கள் அஹ்,
இந்த முர்ஷிதா விவசாயம் யூடியூப் விவசாயிகளுக்காக தெரிவிக்கின்றார்.
தெரிவிக்கின்றோம்.
இதில் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயம், இன்று மண்புழு என்பது இரசாயன பயன்பாட்டினால் குறைந்து செல்லும் ஒரு அங்கியாக காணப்படுகின்றது. அதனை இந்த விவசாயிகள் வளப்படுத்துவதனூடாக மண்ணையும் வளப்படுத்தி தங்களுடைய வருமானத்தையும் வளப்படுத்தலாம் என கூறி இந்த முர்ஷிதா விவசாயம் யூடியூப் சேனலுக்காக இந்த நேர்காணலை நேர்காணலை தந்தமைக்காக உங்களுக்கு நன்றியை தெரிவித்து விடுகின்றேன். நன்றி, வணக்கம்.